Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Ramanathapuram மாவட்டம் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையில் பங்கேற்க வந்தவர்கள் வாகனங்களின் மேற்கூரைகளில் ஆபத்தை உணராமல் பயணம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை விழாவையொட்டி மாவட்டம் முழுவதும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அசம்பாவிதங்களை தடுக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் விழாவுக்கு வந்த பெரும்பாலான இளைஞர்கள் கார்களின் மேற்கூரையில் ஏறி நின்று ஆடியபடியும் கோஷமிட்டபடியும் ஆபத்தான முறையில் பயணித்தனர். எனவே விதிமீறல்களில் ஈடுபட்ட இளைஞர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தேவர் ஜெயந்தி விழாவில் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழாவையொட்டி ஆண்டிப்பட்டி அருகே காவிலக்கு பகுதியில் அமைந்துள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர்கள் கூச்சலிட்டபடி அட்ராசிட்டியில் ஈடுபட்டனர். அப்போது அதிகமான கூட்டம் கூடியதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை கட்டுப்படுத்த முயன்ற நிலையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதன் காரணமாக போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றனர். இதனை அடுத்து கோபமடைந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலையில் படுத்து மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட எஸ்பி தலைமையிலான 50க்கும் மேற்பட்ட அதிரடிப்படை போலீசார் விரைந்து வந்து கூட்டத்தில் கலைத்து செல்ல வைத்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தேவர் ஜெயந்தி விழாவையொட்டி அஞ்சலி செலுத்த விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலிருந்து ஆபத்தை உணராமல் கார்களின் மேலேயும் கதவில் அமர்ந்து கொண்டும் ஆபத்தான முறையில் இளைஞர்கள் பயணம் செய்தனர். இதனை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறையினர் திணறினர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.